Pushpa Homemade Masala Powders, உண்மையான வீட்டு சுவை. புஷ்பா ஹோம்மேட் மசாலா பொடிகள் வீட்டிலேயே அன்புமும் சுத்தமும் கலந்த தயாரிப்பு. ஒவ்வொரு பொடியும் நம் அம்மாவின் கைகளின் நறுமணத்தை நினைவூட்டும் சுவையோடு ஒவ்வொன்றும் வீட்டின் சுவையையும் பாரம்பரியத்தின் நெகிழ்வையும் தரும். உங்கள் சமையலறைக்கு வீட்டின் உண்மையான மணம் கொண்டு வரும் நம்பிக்கை பெயர் புஷ்பா மசாலா. வீட்டில் தயாரிக்கப்பட்ட பொடிகள்: சாம்பார் பொடி, உளுந்து இட்லி பொடி, எள்ளு இட்லி பொடி, புளியோதரை மிக்ஸ், மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, பருப்பு பொடி, ரசம் பொடி, அரிசி மாவு. அம்மா கையில் செய்த சுவை இப்போது புஷ்பா மசாலாவில் கிடைக்குது. வீட்டு சுவையோட பாரம்பரிய நறுமணம். ஒரு சிறு பொடி போதும, சுவையால் வீடு நிறைந்து போகும். டேஸ்ட்ல ட்விஸ்ட் வேணுமா? ட்ரை பண்ணுங்க. வீட்டிலேயே தயாரிக்கப்பட்ட சுத்தமான மசாலா பொடிகள் ஆரோக்கியத்துக்கும்.